Welcome to T R P G K study. பொது அறிவு கேள்வி பதில் தொகுப்பில் உங்களுக்கான முதல் கேள்வி. எந்த மாநில மக்கள் வாழை இலையில் உணவு உண்கிறார்கள்? A Kerala, B Orissa, C Assam, D Tamil Nadu. சரியான விடை ஏ கேரளா. இரண்டாவது கேள்வி. எந்த விலங்கு ஒருபோதும் தரையில் உட்காராது? ஏ யானை, பி ஒட்டகம், சி குதிரை, டி ஒட்டகச்சிவிங்கி. சரியான விடை சி குதிரை. மூன்றாவது கேள்வி. எந்த பழத்தின் விதை தேளின் விஷத்தை நீக்குகிறது? ஏ பப்பாளி, பி வாழைப்பழம், சி ஆப்பிள், டி கொய்யா. சரியான விடை ஏ பப்பாளி. நான்காவது கேள்வி. எந்த பழத்தை சாப்பிடுவதால் வயிற்றில் வாயு உருவாவதில்லை? ஏ கொய்யா, பி வாழைப்பழம், சி மாதுளை, டி பப்பாளி. சரியான விடை டி பப்பாளி. ஐந்தாவது கேள்வி. அதிகமாக ரொட்டி சாப்பிடுவதால் ஏற்படும் நோய் எது? ஏ புற்றுநோய், பி சர்க்கரை, சி பித்தப்பை கற்கள், டி நீரிழிவு நோய். சரியான விடை பி சர்க்கரை. ஆறாவது கேள்வி. எந்த பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பதால் கோபம் குறையும்? ஏ வெள்ளி, பி தங்கம், சி களிமண், டி பித்தளை. சரியான விடை டி பித்தளை. ஏழாவது கேள்வி. ஆயிரக்கணக்கான ஏரிகளின் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? A India, B France, C Finland, D America. சரியான விடை சி பின்லாந்து. எட்டாவது கேள்வி. எந்த பறவைக்கு கூர்மையான பார்வை உள்ளது? ஏ ஆந்தை, பி கிளி, சி கழுகு, டி வௌவால். சரியான விடை சி கழுகு. ஒன்பதாவது கேள்வி. மனித உடலின் எந்த பகுதியில் எழுபத்தைந்து சதவீதம் தண்ணீர் உள்ளது? ஏ மூளை, பி கண், சி கை, டி சிறுநீரகம்.
சரியான விடை ஏ மூளை. பத்தாவது கேள்வி, பூக்களின் பள்ளத்தாக்கு எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஏ கேரளாவில், பி காஷ்மீரில், சி உத்தரகண்டில், டி ராஜஸ்தானில். சரியான விடை சி உத்தரகண்டில். உங்களுக்கான கேள்வி, கதகளி எந்த மாநிலத்தின் பிரபலமான நடனம்? A Kerala, B Manipur, C Andhra Pradesh, D Tamil Nadu. இதற்கான விடையை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள பொது அறிவு வீடியோக்களை பார்ப்பதற்கு எங்களுடைய TRP GK study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.